ஒண்டே ஒண்டே தகவல் ஒண்டே சங்கரியா. மதிய உணவு திட்டம் கொப்ப ஹர்மங்கரியா, கோன ஹர்மங்கரியா? கொல்ல ஒசூர். அடிட்டர் நவி கப்பி போஸ் அவி ஒண்டே டிஜிட் மத்தியதாராசி 1912. பட் தமிழ்நாடு கெஜெட் மவி எல்லா விஷயமும் பதிவு கர்றாங்க. சர் பி.டி. தியாகராயர் அவி 1924 அவி சென்னை மாகாணம் அவி மதிய உணவு திட்டம் ஹர்மங்கரியா. லாஸ்ட் டைம் அவி அது சிஎம் அவி காலை உணவு, மதிய உணவு, காலை உணவு ஹர்மங்கரத வச்சு மதுரை அவத்தல் அவி தெல்ல டேட்டா அவி அவர்தல் புசே. தெவல் அவி ஹிந்து பேப்பர் மவி கட்டிங்கு, சௌராஷ்டிரா ஹை ஸ்கூல் மலர் சேத்த கட்டிங்கு, ஒண்ட ஆர்டிகல்ஸ் எங்கானி தட்டே. தட்டே தவல் அவி மதுரை எம்பி காய் மனரி மனதி கெஜெட் மவி துர நாவு தட்டான். சர் பி.டி. தியாகராயரு செல்ல ஹர்மங்கரியா. அதுக்கு அடுத்து 1954 மவி காமராஜர் அவி ஒண்ட ஏகரியா அவி தமிழ்நாடு ஃபுல்லா ஏகரியா. நாடார் மித்திரன் மவி ஒண்ட மைனாரிட்டி கம்யூனிட்டி அவி இக்க சொக்கோடுகான இக்க ஒசுகன் கெல்லேச மன பேக்ரவுண்ட் காயா மணி குழந்தைவேலு டிஇஓ கன உதய இடங்கள் ஏகரியா. இதெல்லாம் காய் மனரி மனதி அரசியல் அமி ஹானா ஏதி அவர வரலாறு அஸ்கி கொண்டைய. சிட்டிசன் கோனாவி அத்திப்பட்டி மணி ஒண்ட கிராமம் அவி கெஜெட் ஹெடாஸ்கி தெல்ல மாதிரி அவர கம்யூனிட்டி மணி கொண்டைய. அமி அவி ஃபுல் கன் ஸ்டார் கன் சேத்த, பட் அவர டீம் அவி ஸ்டார் டீம் கன். ஸோ அஸ்கின் லீடர், அஸ்கி இண்டிவிஜுவல் டிசிப்ளின் அஸ்கி சேத்த. பட் அவி அமி ஒருங்கிணைப்பு கன் ரி, ஒற்றுமை கன் ரியதி அவி அவர பொலிவு தக்கடத்த முசார். நகராட்சி ராத்தல் அவி மொத்தம் 38 கவுன்சிலர் மவி 16 கவுன்சிலர் அமி வதையா. மதுரை அவி தூங்கா நகரம் மணி கல்யா அவி எல்கேடி தான் ஹாலோஸ். முனிசிபாலிட்டி மவி ஃபண்ட் நீ மனத்தவல் அவி இங்க இண்டிவிஜுவல் எஃபர்ட் மவி சென்னை மாகாணம் ஜி அவி ஜவா அங்க ஃபண்ட் தவ மணி அவி டைரக்டர் மத்தகிரி கல்யாவே இந்த மதுரை தூங்கா நகரங்கள் அவி திவ ஜனரஸ் மனதி அவி அவர் எல்கேடி தான். ஜஸ்டிஸ் பார்ட்டி அஞ்சு பேர் ஜெய கமிட்டி தலாம் எல்கேடி தான் ஜெய. இந்த அவி இந்தியா ஃபுல்கன் ரிசர்வேஷன் மனத்த உண்ட கான்செப்ட் கல்யாவே எல்கேடி தான். இந்தியா ஃபுல்கன் சோ ಎಲ್ಲಸ್ಕಿ ಎಲ್ಲ ಮೊಟ್ಟ ಹಿಸ್ಟ್ರಿ ಅವಿ ಉಂಡ ಗುಡ್ಡೆಲೆ ಅವರ. ಅತ ಸೇತ ಯಂಗ್ಸ್ಟರ್ನು ಚೊದರಾಸಿ ಇಂಡಿವಿಜುವಲ್ ಚೊಕ್ಕ ಡೆವಲಪ್ ಅವರಾಸಿ ತೆಲ್ಲ ಸೊಂದೋರು. கிட்டத்தட்ட அவி எல்ல 25 வருஷம் அவி 4.5 லட்சம் கோடி அவி வேல்யூ சேத்த ப்ராப்பர்ட்டி அவி 4.5 லட்சம் கோடி. பட் எல்லாம் இண்டிவிஜுவல் டெவலப்மெண்ட். பட் அமி கம்யூனிட்டி வைஸு, பொலிட்டிக்கல் வைஸு அமி ரஹானா ஜேதி இந்த கேய் மொட மொட சாம்ராஜ்யம் அவி கலிய ரீசன் அவி காய் மெனதி திங்க ஃபேமிலி உண்ட ஹவுலி தெனு உண்ட டெவலப் ஆலஸ் அவி தெல்ல சாம்ராஜ்யம் கொண்டே. ஸோ தெல்லஸ்கி past is past மெனி மெந்தி அவர IPS sir அவுரியா. திங்க கான்செப்ட் காய் மெனதி அவி துகுனவி அவரானு முக்கிய கல்ரானு ஜர்ரானு. ஆனா பொலிட்டிக்கல் அவேர்னஸ் ஃபண்டமெண்டல் ஐடியாலஜிக்கல் அவர் எதுனா அவி அவர் IPS சார்னு திங்க அவி திங்க எஃபர்ட்டு திங்க எக்ஸ்பீரியன்சஸ்க்கு அவர கம்யூனிட்டிக்கு அவனம் மெனதி அமி அஸ்கி 28/12/2025 தெவலவி அவர ஜதாவி உண்டதுல கொன்னி மொத்த விஷயம் இல்லை. கிட்டத்தட்ட 10 தாம் அவி அமி மீட்டிங் கரியா. கிட்டத்தட்ட அவி ஒண்ட 100 ஆர்கனைசேஷன் அவி அமி அக்கம்பனி கரியா. ஒண்ட ஒண்ட மெம்பர்னு ஜஸ்ட் ஃபைவ், அஞ்சு பேர் பொல்லியாவே பிச்சாய். தேடவி ராஜா முத்தையா மன்றம் போரி பராட் அவதி அவி அங்க வாட்சிக்கல்லே சேத்த அஸ்கினு. மீ அவி ஒண்ட அரசியல் கட்சி அவி ஒண்ட டீப் கன் சேத்த, ஐபி ரிப்போர்ட், அஸ்கி ரிப்போர்ட் தேத்தவி மென்கான் சேத்த. தெனு மெனரியா, நீங்க எந்திரிச்சீங்கன்னா எல்லாரும் உட்காந்துருவாங்கப்பா, நீங்க உட்கார்ந்து இருக்கீங்க. நகராட்சிகள் பார்த்தவளவி 16 மெம்பர்கள் அடுத்து நாலு மெம்பர்கள் உயர்த்தி மூலியமாவி நகராட்சி மாவே மென்கான் அஸ்கி சாமிகிட்ட கேட்டாதான் விவரம் தெரியும். மெனிய அவர கம்யூனிட்டி மென்கானவி பிரதிநிதித்துவம் டானா ஜேதிக்காய் 10 வருஷம் வரைக்கும் அமேசாவி நகராட்சி மாவி ராஜ் தெரியும். உண்ட KS Ramakrishnan அவி MLA வயத்தானவி இந்த அண்ணா நகர் மவி அவர் தான் முன்னாடி இக்கதுன்னு சேத்தகாய் துமி செஞ்சி இக்கதுன்னு சேத்தகாய் திங்க அஸ்கி அவி ஹவுசிங் போர்டு அலாட்மெண்ட் கடிதே அவி ராமகிருஷ்ணன் சார். ஸோ அவர் மென்கான் ஒண்டதன அவி பித்தர் ஜேதி அவி அடுத்தடுத்த பொல்லியவனு அங்க காய் ஒண்ட மொத்த ஒண்ட டிராபேக் காய் மெனதி அவி இண்டிவிஜுவலான அமி டெவலப் வராது. பொலிட்டிக்கல் வைஸ் தெல்லே மாதிரி அஸ்கி கட்சி மென்கான் அரவணைச்சு ஜாரி கெப்பாசிட்டி அங்க சேத்த. லாஸ்ட் டைம் அவி பார்லிமெண்ட் அவி மதுரை MP ஜாத்தவலவி ஒண்ட விஷயம் மதுரை விஷயம் சங்கத்தலவி AGS Rambabu அவி நான் கூட்டி போறேன் உள்ள. தெல்ல சீனியர் மெம்பர்கள் அவி உதிரியா. மெனி திக்க பணிவு திக்க விஷயம் சேத்த மென்கானவி அரசியல் கவரி அம்மி ஒண்ட ரிமார்க்கபிள் அண்ட் ரெக்கார்டபிள் அண்ட் ஆன் மணி மெந்தி அவர் 28/12/25 இல்லவி அவர காலண்டரமும் அவர மொன்னும் அவி பதிலவி இல்ல சக்சஸ் கரதி அடுத்த தலைமுறைக்கு அவி அங்க வாடா போய் மணி மெந்தி மாலி சான்ஸ் தேயா பாலாஜி சாரும் அஸ்கிதங்க.
சாதனை சரித்திரம் லிக்கெங்கென்னவோ.
சரித்திரம் லிக்கெங்கென்னவோ.